இது அப்படியே பிடிச்சிக்கோங்க.
Guys, கொஞ்சம் கூட்டத்தை கிளியர் பண்ணுங்கப்பா.
மைக் மட்டும் வைங்க, ஸ்டாண்ட் வேண்டாம். கேபிள் மட்டும் எடுத்துரும். இதை பிடிங்க, நான் போட்டு.
நீ போடு, நீ போடு, நீ போடு.
இல்ல, கேமரா இருக்கு.
அஜித், கார்டு வச்சுக்க, கார்டு.
கார்டு வேணும்.
ஆமாடா. ஆஃபீஸ் வச்சுட்டு கேமரா மாத்தினேன், அந்த கேமரால.
இந்த பேக்ல மஞ்சள் கலர் டப்பா இருக்கு.
ரெடி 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 ரெடிமா. Quick quick quick.
ஏய், கார்டு எந்த கார்டு எடுத்துக்கலாமா?
வர வர சார், வர சார், போடு போடு போடு. Ready sir.
நான் வாங்கிக்கிறேன், முடிச்சுட்டு வாங்கிக்கிறேன்.
Ready ready ready.
கடைசியாக இண்டிவிஜுவல் போயிட்டு எடுத்துக்கலாம். கடைசியாக இண்டிவிஜுவல்.
ஆ வருவாங்களா?
தம்பி ஸ்டார்ட் பண்ணலாமா?
அது லைவ் வேணாம்.
லைவ் வேணாம், மொபைல் எடுத்து.
ரெடி சார், ஸ்டார்ட் பண்ணுங்க சார்.
Ready sir.
குரூப்ல லைவ் ஸ்டார்ட் போட்டிங்களா?
ஆ
சார் போகலாம் சார்.
கொஞ்சம் சத்தமா பேசுனீங்கன்னா போயிடும் சார்.
rasavathi பிரிவுக்கு வருகை தந்த அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம்.
சார் சார் மகாமுனிக்கு பிறகு ஒரு லாங் கேப் என்ன, எதனால நீங்களே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கீங்க? இது என்ன காரணம் சார்?
லாக்டவுன் கேப், நான் மட்டுமே காரணம்.
ஓகே.
லாக்டவுன் தாண்டி கொஞ்சம் கம்ஃபர்டாக இருக்கணும்
ஓகே ஓகே. ஏன் மகாமுனி தந்த அனுபவமா அது? ஓகே. இப்போ தமிழ் சினிமா பார்த்தீங்கன்னா இந்த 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 ஸ்டார்டிங்லேருந்து ஜனவரிலேருந்து பார்த்தீங்கன்னா பெரிய நம்மளுடைய படங்கள் வந்து பெருசாக போகலை. மலையாள சினிமாஸ் நல்லா போயிட்டு இருக்கு, அந்த மாதிரி இருக்குது. இப்போ உங்களுக்கு நாளைக்கு கிட்டத்தட்ட இன்னும் உங்க கூட இன்னும் 2 சினிமாவும் ரிலீஸ் ஆகுது. இதில் உங்களுக்கு ஹோப் இருக்குது, அந்த படம் நம்ம rasavathi வந்து நல்லா ரிசீவ் பண்ணுவாங்க மக்கள்ன்ற நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
வர்ற 3 படமே நல்லா இருந்தால் 3மே பார்ப்பாங்க.
ம்.
அதனால இந்த படம் வந்து எனக்கு
ஓகே ஓகே.
புது படங்கள் மட்டும் இல்லை, நிறைய ரீ ரிலீஸ் படங்களும் வெளியாகிட்டு இப்போ தியேட்டர்கள் கிடைக்காத நிலைமை இருக்கு. ஸோ இந்த டைம்ல வந்து உங்க படம் ரிலீஸ் பண்ண
ரிலீஸ்ங்கிறதே இப்போ கேப் இந்த கேப் ஃபில் பண்ணுறதுக்காக தான் வருது. அடுத்த வரிசை படங்கள் வந்து ஓடும் பொழுது ரீ ரிலீஸ் ஸ்பேஸ் இருக்காது, கிடைக்காது.
அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு நாங்க எதிர்பார்த்தோம். டக்குனு முடிச்சிட்டீங்க.
பிரகாஷ் ராஜ்
நீங்க சொன்னாலும் இன்னொரு யாரோ சொன்னாங்க ஆடியோ லான்ச்.
சொல்றாங்க, சொல்றாங்க சொல்ல போறாங்க. நீங்க தான் சொல்றீங்க.
இல்ல.
கம்மியான மாதிரி இருக்கு. இன்னும்
அதுக்கு அவர் எவ்வளவு
சார், இங்க தமிழ் சினிமால வந்து ஒரு பெரிய ஹீரோவே வந்து ஸ்மோக் பண்ணாலும் சரி, ஸ்டஃப் அடிச்சாலும் சரி, பெரிய பிரச்சனை உருவாகும். ஒரு ஹீரோயின், வளர்ந்து வர ஹீரோயின், அவங்க கிட்ட ஸ்டஃப் கொடுத்துருக்கீங்க அடிக்க சொல்லி, அவங்க எப்படி எடுத்துக்கினாங்க அதை?
இல்ல, ஸ்மோக்கிங்க நீங்க குளோரிஃபை பண்றீங்களா, காமிக்கிறீங்க, பயன்படுத்துறீங்களா?
ரெண்டு
நீங்க அதை வந்து ஒரு ஸ்டைலா ஒரு குளோரிஃபை பண்ணி காமிக்கிறீங்கன்னா அந்த சைடு கதாபாத்திரத்துக்கு தேவை. ஸோ அதுக்குமே ஒண்ணு சொல்லியிருப்பார் இல்லையா?
சார், ஹீரோயின் வந்து அந்த அந்த என்ன நோய் சார் அது? என்னன்னா பெட்ல வந்து யூரின் போற மாதிரி ஒரு சீன் வச்சிருக்கீங்க. அப்புறம் இன்னொரு ஹீரோயின் வந்து ஹேங் பண்ணும்போது வந்து ஆக்சுவலாக வந்து ஹேங் பண்ணும்போது யூரின் போக மாட்டாங்க, மோஷன் தான் போவாங்க. ஏன் அது வச்சீங்க?
அதே மாதிரி
ரிசர்ச் பண்ணிட்டு தான் பண்ணீங்க.
சார், கதாபாத்திரங்களை தேர்வு செஞ்ச விதம் சார். ஸோ
காஸ்டிங் எப்படி பிளான் பண்ணீங்க? காஸ்டிங்.
அதே மாதிரி கேரக்டருக்கு வந்து தாஸ் நல்லா
கொஞ்சம் ஒரே ஒரு கொஸ்டின்.
ஓகே ஓகே, முன்னாடி வாங்க.
தாஸ்
ஓகே.
கேரக்டருக்கு குழந்தைங்களா
ம்.
சார், உங்க படத்துல சித்த வைத்தியத்தை முதன்மைப்படுத்தி காட்டியிருக்கீங்க, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க.
கொஞ்சம் மேல
மன ரீதியா இருக்கிற பிரச்சனைக்கு தற்கொலை தீர்வுன்ற மாதிரியான எடுத்துப்பாங்களோன்ற ஒரு அச்சம் இருக்குது படம் பார்க்கும்போது.
அம்மா வந்து ஏதாவது பிரச்சனை நான் பாத்துக்கிறேன், நீ எதுனாலும் நீ பிரச்சனையை பாத்துக்கிறேன் அம்மா
இல்ல, அடுத்த தலைமுறை கொண்டு வரீங்கல்ல, அப்பா அம்மா ஏற்கனவே இறந்துருக்காங்க, அடுத்த தலைமுறைக்கு அதை கொண்டு வரீங்கல்ல.
இல்ல, அது கொடுத்து ஒரு ஜெனட்டிக்கலாவே மைண்ட் வந்து உட்காந்து வச்சுக்கோங்களேன். நீங்க பண்ற ஆக்ஷனுக்கு நீங்க ஏன் பண்றீங்கன்னே தெரியாது. அவருடைய நடை வந்து தாத்தா மாதிரி நடக்கிறாரு, ஞாபகமே இருக்காது தாத்தா பார்க்க. ஜெனட்டிக்கலா வருது இல்லையா, அந்த மாதிரி ஹேபிட்ஸ்
அதே மாதிரி ஹீரோ வந்து செய்யாத தப்புக்காக கால் நரம்பு அதை கட் பண்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் வச்சிருக்கீங்க.
சார், ஆரம்பத்துல இருந்தே
அது ஹீரோ வந்து வழக்கு தொடர்ந்து அது தப்புன்றதை ப்ரூவ் பண்றதுக்கான விஷயங்கள் இல்லாம காம்ப்ரமைஸ் ஆகுற மாதிரி பண்ணியிருக்கீங்களா? ஏன்
அது என்னன்னா, அது இன்னொரு கதை.
இல்ல, அது எதனால அவர் காம்ப்ரமைஸ் ஆயிடுறாரு? அது எதனால
இல்ல, நீங்க அது வந்து இந்த கதைக்கு தேவைப்படும். அவர் அதுக்கப்புறம் அங்க குளிச்சிட்டாரு, என்ன சொன்னாரு, அதான் சொன்னாரு, எனக்கு வந்து அந்த தனியா இருக்கும்போது என் கோவம் எல்லாம் போயிடுச்சு, முதல்ல பைத்தியக்காரன் என்ன இருந்தது, அதுக்கப்புறமா என் கோவம் எல்லாம் போயிருச்சு.
வலி
தனியா வந்து டாக்டர் கூட பேசுறாரு இல்லையா, அதுக்கப்புறம் அந்த சொசைட்டில என்ன செஞ்சிருக்கோம், ப்ராக்டிஸ்
இல்ல, அவர் தவறு சுட்டி காட்டலையோன்ற மாதிரி தெரிஞ்சது.
இல்ல, அது சுத்தி அது ஏன் நான் கடந்து போயிட்டேங்கிறதுக்கான காரணம்
அவர் செல்ஃப் ரியலைஸ் பண்ணிக்கிறாரு.
அந்த கேரக்டர்ஸ் எல்லாருமே
இல்ல, எப்படி வந்தாரு, எப்படி அவர் வெளியே வந்தாரு,
ஏன்னா இன்னைக்கு விசாரணை கைதிக்கு நிறைய விஷயங்கள் நடக்குது இல்லையா, அதனால.
சார்? அவர்
அப்ப அது என்னன்னா
அதுல முடியும் போது அதுல இருக்கக்கூடிய அலோபதி அந்த இதெல்லாம்
சார், ஹீரோக்கு வந்து ஹீரோ வந்து எப்பவுமே நாங்க வில்லனா பார்த்துருப்போம், ஒரு ரெக்கார்ட் பாயா பார்த்துருப்போம், ஒரு கேங்ஸ்டரா பார்த்துருப்போம். நீங்க மட்டும் எப்படி ஒரு லவ் பாயா பார்த்தீங்க? ரெண்டு ஹீரோயின் கொடுத்துருக்கீங்க.
எல்லா கேங்ஸ்டரும் வரப்பா இருக்க மாட்டான், கேங்ஸ்டர் தான் லவர் பாய். இந்த கேரக்டர்
சார் ஆரம்பத்திலேருந்து
ஹீரோ சார், ஹீரோ சார், நீங்க உங்க மம்மி உங்க டாடி வந்து சொன்னாங்க, ஏன்டா இதே மாதிரி பழைய பழைய படமா பண்ணுறியா, கேங்ஸ்டரு வில்லன் ரோல் பண்றியா, ஹீரோயினா பண்ண சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த படமே வந்து ரெண்டு ஹீரோயின். எப்படி அம்மா அப்பா பார்த்து என்ன சொன்னாங்க?
பார்க்கணும். இன்னைக்கு சாயந்தரம், நாளைக்கு காலையில இன்னும் பார்க்கல. லைட் இல்லைன்னா நாளைக்கு காலையில பார்ப்பேன். அவரோட ஹாப்பியாக தான் இருப்பாங்க நம்புறேன்.
பிடிச்சி
சார் ஆரம்பத்திலேருந்தே கேமரா மூவ்மெண்ட்டே இல்லை. ஒரு இடத்துல கூட மூவ்மெண்ட் இல்லை. ஒரு ஃபைட்டில் கூட லேஸ்ட்டாக பண்ணியிருக்கீங்க. அது ஸ்பெசிஃபிக் ரீசன் ஏதாவது
அது ஏன்னா அந்த காட்சியில இருக்கும் தேவைப்பட்டதுன்னா
இல்லை. கரெக்டாக ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க. எண்ட்லேருந்து ஒரு இடத்துல கூட மூவ்மெண்ட், ஒரு கேமரா மூவ்மெண்ட்டே இல்லை. ஸ்டாட்டிக் ஒன்றே ஒன்று இருந்துச்சு, தெரியாமல் பண்ணியிருக்கீங்க. கரெக்ட்.
சந்திரமுகி பொம்மை இருக்கு.
பாம்பு அவர் பனியன்ல இருந்துச்சு சார்.
ஒரு வில்லன் நடிச்சிருக்காரு. இந்த அளவுக்கு நடிக்கிறது தமிழ் சினிமாவில் ஆள் இல்லையா? மலையாளத்தை தூக்கி போட்டிருக்கீங்க.
ஆமா, அவரே ஏதோ நினைச்சிருக்கிறாரு.
மேடம் கேட்க போறீங்களா நீங்க? என்ன மீடியா?
அவரை மாட்டி விட.
ஜீ
Madam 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 madam.
Sir sir கொஞ்சம் பேக் வாங்க.
சார், இவங்க ஒரு சீன்ல வந்து பாய் ஃப்ரெண்ட் வந்து கேர்ள் ஃப்ரெண்ட்ட பேசும்போது 7, 8 குழந்தை பெத்துப்பேன், சிசேரியன்லாம் வேணாம்னு சொல்றேன். Isn't that the women's choice? Isn't that the girl's choice?
அவருடைய ஆசை என்னன்னா 7 8 குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு அதனால
இல்ல, அது அவங்க பாடி அவங்க சாய்ஸ் இல்லையான்னு கேக்குறேன்.
அவங்க சாய்ஸ், அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு போறாங்க.
Okay okay just okay.
Okay.
க்ளோஸ் பண்ணியா?